நடிகை அஞ்சலி கடந்த 3 வருடங்களுக்கு முன் தனது சித்தியுடன் ஏற்பட்ட பிரச்சனை காரணமாக பிரிந்து சென்றார் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லா தெரியுங்க. ஆமாங்க, அவங்க வந்துட்டு கொஞ்சம் சித்தி வந்துட்டு அவங்கள அடக்கிலாம் வச்சாங்க அப்படி இப்படின்ட்டு வந்துட்டு சித்தி மேலே ஏகப்பட்ட பழியெல்லாம் போட்டு வந்தாரு. ஆனால் அவங்க சித்தி என்ன சொல்லிட்டாங்கன்னா, அவங்களுக்கு கொஞ்சம் மனநல சரியில்லை, அதனால தான் இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சப்பையாக அந்த பிரச்சனையை இழுத்து மூடிட்டாங்க. ஆனால் அடுத்த ஒரு வருடம் வந்துட்டு தமிழ் சினிமா பக்கமே வந்துட்டு தலை காட்டாமல் இருந்தாங்க நம்மளுடைய அஞ்சலி. தெலுங்குல வந்துட்டு ஓரளவுக்கு நல்ல பட வாய்ப்புகள் இவங்களுக்கு வந்துட்டே இருந்துச்சு. தற்போது அஞ்சலி தெலுங்கில் கைவசம் படங்கள் எதுவுமே இல்லை. ஆனால் தமிழில் தரமணி, காண்பது பொய், பேரன்பு, பலூன் உட்பட்ட 5 படங்களை வந்துட்டு படங்கள்ல நடிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே அவர் விஷாலுடன் சேர்ந்து கத்தி சண்டை படத்தை முடிச்சிருக்காரு. அந்த படம் பேர் வந்துட்டு மதகத ராஜா. அந்த படம் முடிஞ்சாலும் இன்ன வரைக்கும் வந்துட்டு வெளியவே வராம தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கு. தெலுங்கு படங்கள்ல நடிக்காம மௌனம் காத்து வரும் அஞ்சலி திருமணம் செய்ய இருக்கதா வந்துட்டு இப்போ சமீபமா பரபரப்பா செய்திலாம் வெளியே வந்துட்டு இருக்கு. ஆமாங்க, அஞ்சலி வந்துட்டு பிரபல ஆக்டர் ஜெய் இருக்காரு பாத்தீங்களா, ஜெய்யும் அஞ்சலியும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி சின்ன சின்ன கிசுகிசுலாம் வந்திருந்தது. அது மட்டும் இல்லைங்க, அஞ்சலியோட பர்த்டேக்கு வந்துட்டு ஜெய் விஷ் பண்ணாரு. என்னோட வாழ்நாள்லேயே சிறந்த பர்த்டே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்துட்டு அவங்களோட விஷிங்க்கு வந்துட்டு ரிப்ளைவும் பண்ணியிருந்தாங்க அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல. ஸோ இவங்க ரெண்டு பேருக்குமே லவ் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு இதை பத்தி ஒருத்தர் ஜெய் கிட்ட ரொம்ப ஓப்பனாக கேட்டதுக்கு ஜெய் வந்துட்டு இல்லை அப்படிலாம் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் அப்படிதான் சொன்னாங்க. ஆனால் இவங்க வந்துட்டு பார்ட்டிகள் எல்லாத்துக்குமே ரெண்டு பேரும் ஒன்றா தான் போயிட்டு வந்திருந்தாங்க. இவர்கள் இருவரும் திருமணம் செய்ய உள்ளதாக kollywoodல பேசப்பட்டு வந்துட்டு இருக்குது உண்மைதான் அப்படின்ட்டு இப்போ ஜெய் வட்டாரத்துலையும் அஞ்சலி வட்டாரத்துலையும் லைட்டாக பேசி வந்துட்டு இருக்காங்களாம். ஆனால் ஜெய் வந்துட்டு நான் பல முறை சொல்லியிருக்கேன், நானும் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஜெய் பொய் சொல்லிட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்கும் உண்மையிலேயே லவ் இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லை, மணிக்கணக்காக இவங்க ரெண்டு பேருமே ஃபோனில் பேசிட்டு இருக்காங்க. மேலும் ஜெய் வந்துட்டு அஞ்சலி சொல்லி தான் இப்போ படத்தோட ப்ரொமோஷன்ஸ்லாம் கலந்துக்கவே மாட்டுறாங்க அப்படின்னு பேசி வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு வந்துட்டு ஜெய்யும் அஞ்சலி ரொம்ப க்ளோஸாக வந்துட்டு பழகி வந்துட்டு இருக்காங்க. எப்போ வேணாலும் லவ்வாக வரலாம். எதுக்காக இப்போ இவங்க இதை மறைச்சிட்டு இருக்காங்கன்னா, இது மூலமாக பட வாய்ப்புகள் ஏதாவது குறையுமோ அப்படின்ற பயத்தினால்தான் இவங்க ரெண்டு பேரும் இப்போ திருமணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஒத்தி வச்சுட்டு இருக்காங்க. ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்கும் பட வாய்ப்புகள் குறைஞ்சிடுச்சு, இல்லை பட வாய்ப்பே வரலனா கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது தொடர்பான சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.